Tamilanguide viewers, நாம் இன்னைக்கு ஒரு பல்கான வேகன்சியோட ரெக்யூர்மெண்ட் டீட்டெயில்ஸ் தான் நான் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்ஆர்பியிலேருந்து நான் டெக்னிக்கல் பாப்புலர் கேட்டகரியிலேருந்து கிராஜுவேட் அண்ட் அண்டர் கிராஜுவேட் போஸ்டிங்க்கான ரெக்யூர்மெண்ட் தான் வெளியிட்டிருக்காங்க. கிராஜுவேட் அதாவது டிகிரி முடித்தவங்களுக்கான போஸ்டிங்க்கும், 12th முடித்தவங்களுக்கு அதாவது அண்டர் கிராஜுவேட் முடித்தவங்களுக்கான போஸ்டிங்க்கும் தனித்தனியாக தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது ஆன்லைன் மூலமாக மட்டுமே அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டுக்குமே கிராஜுவேட் அதாவது டிகிரி முடித்தவங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் டேட் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 14/9/2024இல் ஓப்பன் ஆகி 13/10/2024ஓட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்டர் கிராஜுவேட் அதாவது 12th முடித்தவங்களுக்கு எப்போ அப்ளிகேஷன் டேட் ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21/9/2024இல் ஓப்பன் ஆகி 20/10/2024ஓட முடியுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதில் டிகிரி முடித்தவங்களுக்கு என்னென்ன போஸ்டிங், எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்க்கலாம். Chief commercial cum ticket supervisor posting கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1736 வேகன்சி கேட்டிருக்காங்க. போஸ்டிங்க்கு ஏஜ் எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 18லேருந்து 36 வயதுக்கு உள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி பார்த்தீங்கன்னா 35,400 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்டேஷன் மாஸ்டர். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு பார்த்தீங்கன்னாக்கா 994 வேகன்சி கேட்டிருக்காங்க. இதுக்கும் ஏஜ் லிமிட் 18லேருந்து 36 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 35,400 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குட்ஸ் ட்ரெயின் மேனேஜர் போஸ்டிங் தான் கேட்டிருக்காங்க. இதுக்கான வேகன்சி தாங்க பல்காக கேட்டிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3144 வேகன்சி கேட்டிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னாக்கா 18லேருந்து 36 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,200 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னா junior account assistant cum typist posting தான் கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1507 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னாக்கா 18லேருந்து 36க்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,200 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் போஸ்டிங் பார்த்தீங்கன்னாக்கா senior clerk cum typist posting தான் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு 732 வேகன்சி கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 36 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29,200 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா அண்டர் கிராஜுவேட் போஸ்டிங் அதாவது 12th முடித்தவங்க அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு எவ்வளோ வேகன்சி, என்னென்ன போஸ்டிங் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா commercial cum ticket clerk posting தான் கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2022 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21,700 இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா account clerk cum typist posting கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 361 வேகன்சி. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 வயதிற்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 19,900 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா junior clerk cum typist posting கேட்டிருக்காங்க. எவ்வளோ வேகன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 990 போஸ்டிங் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18லேருந்து 33 வயதிற்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ட்ரெயின்ஸ் கிளர்க்கு. எவ்வளோ வேகன்சினா 72 வேகன்சி கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னாக்கா 18லேருந்து 33 வயதுக்குள்ளே இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 19,900 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் செகண்ட் ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிங் ஸ்கில் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்யூட்டர் பேஸ்ட்லேயே ஆப்டிடியூட் டெஸ்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், மெடிக்கல் எக்ஸாம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் அதர் கேண்டிடேட்ஸுக்கு 500 ரூபாய் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Female, PWBD, ex serviceman, SC, ST, economically backward classes, minority கம்யூனிட்டிக்கு வந்து ரூ. 250 ஃபீஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க்கு நம்மளுடைய வெப்சைட்டில் இருக்குது. அப்ளை பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மேலும் இது போன்ற நியூஸ்களை தெரிந்து கொள்ள Tamilanguide YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.